Friends, இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா madurai A K ahamed கடைக்கு தான் வந்திருக்கோம். A K ahamed கடையில் இன்றைக்கி சாரீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சில்க் சாரீலாம் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக முந்நூற்றி இருபத்தி மூணு ரேட்டில் நிறைய கலெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஹேங்கரில் உள்ள சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பத்தஞ்சிலேருந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக முந்நூற்றி இருபத்தி மூணு ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இதில் ப்ளவுஸ் எல்லாமே கான்ட்ராஸ்ட் கலரில் வருது. இந்த பிங்க் கலர் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சில்க் சேரீயோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி மூணு தான். இதில் இந்த ஆரணி பட்டில் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. க்ரீன் கலரில் உங்களுக்கு பார்டர் வந்து லைட் பிங்க்கில் கொடுத்துருக்காங்க. ஜரி ஒர்க் வந்திருக்கு செக்குடு பேட்டர்னில். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சேரீயோட பாட்டம் வந்து ப்ளைனாக வரும், பார்டர் வந்து ஜரி ஒர்க் வரும். இது எல்லாமே முந்நூற்றி இருபத்தி மூணு ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு டார்க் க்ரீனில் பிங்க் கலரில் பார்டர் டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டெல்லாம் முந்நூற்றி இருபத்தி மூணு ரேட்டில் தான் கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க் கலர் சேரீ வந்து உங்களுக்கு silk cotton saree. Silk cotton சேரீ வந்து உங்களுக்கு பார்டர் இல்லாமல் சேரீயோட பாட்டம்லாம் மட்டும்தான் உங்களுக்கு ஜரி ஒர்க் வந்திருக்கும். இந்த சேரீ ரேட்டு நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. இந்த ப்ளூ கலர் சேரீ வந்து உங்களுக்கு ஜரி டிஸ் காப்பர் கலர் ஜரி டிசைன் வந்து லைன் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. நானூற்றி எண்பத்தெட்டு இந்த சேரீயோட ரேட்டு. இந்த சேரீல வந்து வாடாமல்லி பிங்க்கில் ப்ளவுஸும் முந்தியும் கொடுத்துருக்காங்க. அதில் இந்த லைட் க்ரீன் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு முந்நூற்றி இருபத்தி மூணு தான். அதுக்கு பக்கத்தில் செக்ஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சில்க் காட்டன் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு ஐநூறுரூவாய்க்கு மேலே கலெக்ஷன் நல்லா இருந்தது. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி இரநூத்தி முப்பது, டிஸ்கவுண்ட் போக எண்ணூற்றி இருபத்தி மூணு ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இதில் பார்டர்லாம் நல்லா ஜரி பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த எல்லோ கலர் சேரீ ரேட்டு எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டு. சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு காப்பர் ஜரி ஒர்க் வரும். இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக இருந்தது. இந்த பேரட் க்ரீனில் உங்களுக்கு இந்த பார்டர் வந்து பிங்க் கலர் காம்பினேஷனில் வரும்போது பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. அதில் பெப்சி ப்ளூலாம் உங்களுக்கு அழகாக கொடுத்துருந்தாங்க. பிங்க் காப்பர் ஜரி வேறு ஒவ்வொரு சேரில் வந்திருக்கு. இந்த லைட் கலர் சேரீ ரேட்டு எண்ணூற்றி இருபத்தி மூணு.
இந்த mustard with blue colour saree rate எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு. இதே ப்ளூலேயே உங்களுக்கு ப்ளவுஸும் முந்தியும் வந்துடும்.
அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
நல்ல ஒரு ராமர் க்ரீன் வித் உங்களுக்கு லேவண்டர் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த எல்லோ வித் ப்ளூ சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர் காம்பினேஷன்லாம் நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்.
சங்கீதா எடுத்து கொடுத்த சேலைன்னு சொல்லணும்ன்றியா?
இந்த மெரூன் வித் ப்ளூ கலர் அழகாக கொடுத்துருக்காங்க.
நாற்பத்தி ஏழு எண்ணூற்றி இருபது.
ப்ளூ வித் பிங்க்கு, பிங்க் வந்து நல்ல ஒரு பிரைட்டாக அழகாக கொடுத்துருக்காங்க. பிங்க் வித் க்ரீன் நல்லா அழகாக இருக்குது. இதே க்ரீனில் உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். பெப்சி ப்ளூவில் உங்களுக்கு பிரைட்டாக ஒரு பிங்க்கு பட்ரோஸ் கலரில் பார்த்தா இது வந்து வேறு பிங்க்கில் பார்டர் கொடுத்துருக்காங்க. அதில் இந்த ப்ரௌன் வித் பெப்சி ப்ளூவில் பார்டர் அழகாக இருக்குது. இந்த சாண்டல் கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரி ஒர்க் வந்திருக்கு.
கலர் மாதிரி தானே வருது. என்ன சங்கீதா?
நல்ல ஒரு ink blue, ink blue with pink colour combination. இதில் இந்த பிங்க்கு நல்லா அழகாக இருக்கு பாருங்கள். நல்ல ஒரு டார்க்கு வாடாமல்லி பிங்க்கில் சூப்பராக கொடுத்துருக்காங்க.
சொல்லுங்க, தனித்தனியாக போட்டுருக்காங்க. மொத்தமாக ஒன்றா
இந்த மஸ்டர்ட் கலர் சேரீ ரேட்டு அறுநூற்றி இருபத்தஞ்சி.
மேலே வச்சு இது அறநூறுவா.
இந்த பேரட் க்ரீன் அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள், எழுநூற்றி இருபத்தஞ்சி.
அறநூறு. சரி, இது கரை இருக்கு நல்லா. ம்.
இந்த ப்ளூ பாருங்களேன், எழுநூற்றி எண்பத்தி ஏழில் கொடுத்துருக்காங்க. அந்த லீஃப் டிசைனில் உங்களுக்கு ஜரி ஒர்க் வரும்போது பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. இது வந்து நல்ல ஒரு மெகந்தி க்ரீன். இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு அறுநூற்றி எண்பத்தஞ்சு. அதில் இந்த லைட் பிங்க்கில் பார்த்தீங்கன்னா சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு பிளாக் கலரில் இந்த டிசைன் வந்திருக்கு, எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டு. இந்த green with pink colour saree rate எழுநூற்றி இருபத்தி மூணு. ஒவ்வொரு இந்த சேரீயில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் வந்து செல்ஃப் டிசைன்லேயே கொடுத்துருப்பாங்க. முந்தைய ப்ளவுஸ் மட்டும் கான்ட்ராஸ்ட் கலரில் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று வரும்.